இந்தியாவின் புதுடெல்லி விவேக் விஹாரில் அமைந்துள்ள குழந்தை பராமரிப்பு நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தினால் ஏழு குழந்தைகள் மரணமாகினர். குழந்தைகளின் உடலங்கள் கட்டிடத்தின் மேல்தளங்களிலிருந்து மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தின் போது பன்னிரண்டு குழந்தைகள் மீட்கப்பட்டனர். இவர்களில் ஏழு குழந்தைகளே பின்னர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சிய குழந்தைகள் மருத்துவமனையொன்றில் அனுமதிக்கப்பட்டுள்ளன. மருத்துவமனையின் மூன்று மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் முழு கட்டிடமும் தீப்பிழம்புகளால் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை நேற்று குஜராத் ராஜ்கோட்டில் சிறுவர்களுக்கான கேளிக்கை இடமொன்றில் ஏற்பட்ட தீயினால் இதுவரை ஒன்பது சிறுவர்கள் உட்பட்ட இருபத்தி ஏழு பேர் பலியாகினர்.